ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழி சிக்கனையும் போட்டு வதக்கிட்டு, அந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சினதுக்கு அப்புறம் தான் நான் தக்காளியும் இஞ்சி பூண்டு போட்டு அதுலேயும் பட்டை கிராம்பு அரைச்சி போட்டுட்டு, அப்புறம் தக்காளி பச்சை மிளகா போட்டு நான் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி வேக வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சே தான் வேக வச்சேன். எல்லா தண்ணி நான் தண்ணியே ஊற்றலை, அதில் உள்ள தண்ணி எல்லாமே அப்படியே உறிஞ்சி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வேக வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றினேன் இதில். அப்படின்னா தான் கிரேவி கிடைக்கும், இல்லைன்னா வெறும் சிக்கனாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நாட்டுக்கோழி பார்த்திங்களா, நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றினா அந்த சூடை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால் எப்போவுமே நாட்டுக்கோழி செஞ்சால் தேங்காவும் ஊற்றணும், நல்லெண்ணெயும் ஊற்றணும். இல்லைன்னா வயிற்றுக்கு வேலை பண்ணி விட்டுரும். இந்த சிக்கன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வயிற்றுக்கு வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சிக்கனை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு அழுகை வயிற்றுல சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. என்ன காரணம்னு தெரியல.